என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரித்யங்கரா உனக்கு ஒரு அவசரமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான செய்தியும் கூட. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. அதை உன் வாழ்க்கையில் ஒரு ஆண்தான் தான் நடத்தியே தீருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இப்பொழுது உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார். அப்படி நிற்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும்? உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவர் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, சற்று நீ யோசிப்பதற்கு முன்பாக உன் பிரித்யங்கரா உனக்கு அதனை நான் தெளிவாக சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வந்த பொழுதுதான் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இவரை நான் கண்டேன். அது மட்டுமல்ல, அவரினுடைய எண்ணங்கள் என்னவென்பதனையும் நான் அதன் பிறகு புரிந்து கொண்டேன். அவர் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருந்தது. என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கரா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் மட்டுமல்ல, நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் நடக்கப் போகின்றது. என் குழந்தை, எதிர்பார்த்து காத்து நின்ற விஷயத்தில் உனக்கு வெற்றி என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா என்ன? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் கொடுப்பதற்காகத்தான் இந்த ஆண் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றார். அதாவது இப்பொழுது உனக்கு ஒரு விஷயம் புரிந்திருக்கும். உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இந்த ஆண் உனக்கு செய்ய வந்தது நல்ல விஷயம் மட்டும்தான். அதற்கு எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் யார் தடுத்து நிறுத்தினாலும் அதனை செய்து முடித்து விட்ட பிறகுதான் இங்கிருந்து செல்வேன் என்று அவர் கங்கணம் கட்டி கொண்டு நிற்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அது என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, அந்த ஆண் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அவரிடத்தில் அதிகமாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கண்ணீரை கண்டு அவரினுடைய மனது அந்த அளவிற்கு பதை பதைத்திருக்கின்றது. இனி எந்த சூழ்நிலையிலும் நீ கண்ணீர் சிந்திவிடக்கூடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனது வேதனைப்படக்கூடாது என்று எண்ணித்தான் இப்பொழுது உன் இல்லத்தின் வாசலுக்கு அவர் வந்திருக்கின்றார்.
என் தங்கமே, இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாதபடி நீ இனிமேல் உன்னை காத்து கொள்வாய். அந்த அளவிற்கு எல்லா மாற்றங்களையும் இவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி விடத்தான் போகின்றார். என் தங்கமே, எத்தனை நாள்தான் இந்த வாழ்க்கையில் நீயும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பாய். நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு விடிவு காலம் வர வேண்டும் அல்லவா? எத்தனையோ சூழ்ச்சிகளை கண்டு என் பிள்ளை பயந்து இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் நீ வெறுக்கவும் தொடங்கிவிட்டாய். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது ஒரு தாயாக இந்த பிரித்யங்கரா என்னுடைய கடமை. நிச்சயமாக அதனை நான் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, நான் அதை செய்வதற்கு வந்திருக்கின்ற நேரம்தான் இவர் உனக்கு அதைவிட அதிகமாக செய்ய நின்று கொண்டிருக்கின்றார் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, மனதளவில் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ நிறுத்திவிட்டு இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மையாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை தந்தது எல்லாம் உனக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் துக்கங்களும் தான். இவையெல்லாம் அதிகமாக இருந்து விட்டதனாலோ என்னவோ என் பிள்ளை அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் அப்படியே திணறிக் கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதை கொடுத்து கொண்டே இருக்குமானால் என் பிள்ளை உன்னால் இதிலிருந்து மீண்டு வந்துவிடவே முடியாது. அதற்கு முன்பாகவே இவை எல்லாவற்றிற்குமான தீர்வினை கண்டுபிடித்து விட வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியினை வைத்து விட வேண்டும். யார் நினைத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாதபடி நீ எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த வேலை உனக்கானது அல்ல. இந்த வேலைகளை எல்லாம் உனக்கு பதிலாக உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்ற இவர் ஏற்றுக்கொண்டார். உன் இல்லத்திற்கு வருகின்ற தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை உள்ளே நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தி உனக்கு கெடுதல்களை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகுந்த நேரத்தில் சரியான பதிலடியை கொடுத்து உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் உன்னை காப்பாற்றுவதற்கு இவர் முன்வந்து நின்று கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனைக்கும் மத்தியில் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது எல்லாம் இந்த ஆண் மூலமாக மிகவும் சிறப்பாக நடக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு இப்பொழுது புரிந்து கொண்டதா உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற அவர் யார் என்று? என் தங்கமே, எல்லாம் நீ செய்த நன்மையின் பலனாக உனக்கு கிடைக்கின்ற அற்புதமான விஷயங்கள். நீ செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் இவையெல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கானதாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது உன்னை அருகில் வந்து காயப்படுத்த நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளையே, இனிமேலாவது நான் சொல்கின்ற இவரினுடைய அன்பினை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை மனதிற்குள் நினைத்து உன்னை நீயே தயார்படுத்திக் கொள். என் தங்கமே, அந்த ஆண் யார் தெரியுமா? உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக வந்து நிற்கின்ற இவர் எத்தனையோ தீய சக்திகளை அடித்து விரட்டியவர். எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாதபடி பார்த்து கொண்டிருப்பவர். அவர்தான் உன்னுடைய குலசாமி, அந்த கருப்பண்ணசாமி. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்தில் உனக்கு காவலாக நிற்கின்றார். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இவர் உறுதுணையாக இருக்கின்றார். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்ததோ அப்பொழுதெல்லாம் உனக்கு உடனிருந்து உன்னை காத்து நின்று கொண்டிருக்கின்றார். கருப்பன் என்றவுடன் உன் மனதிற்குள் எழுகின்றதல்லவா ஒரு வீரம், அந்த வீரத்திற்கே சொந்தமானவர்தான் உனக்கு காவலுக்கு நிற்கின்றார். ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு தீய சக்திகளையும் சரி, உன்னுடைய இல்லத்திலிருந்து விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையிலும் பல நன்மைகளை அவர் தந்து கொண்டிருக்கின்றார். எல்லா கஷ்டங்களும் இனி உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். எல்லா சோதனைகளும் உன் வாழ்க்கையை விட்டு அகன்றுவிடும். இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு சந்தோஷமானதாக மட்டுமே மாறும். வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவித்து வந்து கொண்டிருந்தாயோ அப்பொழுதெல்லாம் யாரோ உனக்கு உதவி செய்வது போன்று நிச்சயமாக தோன்றியிருக்கலாம். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லோருமே எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உடனடியாக உனக்கு நடத்தி கொடுத்திட வேண்டும் என்றால் அது அந்த கருப்பனால் நிச்சயமாக முடியும். இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக இருக்கும் வரை, உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலுக்கு நிற்கும் வரை நிச்சயமாக என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, அவர் உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று இப்பொழுது உறுதி எடுத்திருக்கின்றார். அதற்காகத்தான் உன் இல்லத்தின் வாசலில் நின்றும் கொண்டிருக்கின்றார். கலக்கம் கொள்ளாமல் தயங்காமல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை தைரியமாக செய். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் நீ எந்த விதமான சந்தேகத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, வெற்றியை தொட நினைக்கின்ற உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகம் ஒரு பொழுதும் வந்துவிடக்கூடாது. இந்த சந்தேகம் உனக்கு வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு வருகின்ற வெற்றி கூட உன்னை விட்டு விலகிச் செல்ல தொடங்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றைக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நன்மையாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். இந்த தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதிற்கு மிகுந்த ஆறுதலாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இவரை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். மனநிறைவோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.